அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம பிரபஞ்சம் அப்புறம் மனசு பத்தின கேள்வி பதில்களை பார்க்க போறோம்.
உமாமகேஸ்வரி அவர்கள் பேச.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் நம்ம காலையில எழுந்துக்கிறோம்ல சார், கண்ணு விழிக்க போறோன்றது நமக்கு தெரியும்.
ஆமா. ம்.
அது தெரிஞ்ச ஸ்பாட்லயே தேவையில்லாத விஷயம் அப்படியே ரொட்டேஷன் திரும்ப ஏதாவது ஒரு தாட்ஸ் வந்துருது சார். நம்ம பேசலாம் இல்ல அமைதியா கொஞ்சம் ரிலாக்ஸா எழுந்துக்கலாம்னாலுமே அதை நான் கண்ட்ரோல் பண்றேன்னா ஏன்னா எனக்கு தெரியல. பட் ஏதாவது ஒரு தாட் நடுவுல வந்துருது சார். அந்த 1 hour கூட என்னால கொஞ்சம் ஃப்ரீயா இருக்க முடியாத மாதிரி இருக்கு சார்.
நைட்டு தூங்க போகும்போது என்ன மாதிரி விஷயங்கள் சிந்தனை பண்ணிட்டு தூங்க போவீங்க?
நான் அடுத்தது என்ன பண்ண போறேன்றதை தான் சார் நான் யோசிப்பேன்.
நீங்க தூங்க போறதுக்கு ஒரு 1/2 மணி நேரத்துக்கு முன்னாடி என்னெல்லாம் சிந்திக்கிறீங்களோ, அது எல்லாமே அப்படியே கண் முழிச்ச உடனே கன்டின்யூ ஆகும்.
Okay sir. ஓ
அது நீங்க தவிர்க்கவே முடியாது. நீங்க காலையில எந்திரிக்கும்போது நிம்மதியா, சந்தோஷமா எந்திரிக்கணும்னு நினைச்சீங்கன்னா, தூங்க போகும்போது 1/2 மணி நேரம் எல்லாத்தையும் தூக்கி ஓரமா வச்சுட்டு, எத பத்தியும் சிந்திக்காம நிம்மதியா தூங்கணும். அப்பதான் உங்களால காலையில அந்த மாதிரி ஒரு மனநிலைமையில எழுந்திருக்க முடியும்.
Okay sir.
ம். நல்லது.
Okay sir. அதுதான் சார் நான் இன்னொரு கேள்வியும் கேட்டிருந்தேன். அந்த பெயின் வந்து பாடி பெயின் வந்து இருக்கு சார்.
ம். ஆமா.
எழுந்துக்கும் பொழுதே நான் அந்த தைல பாட்டில் எடுத்துட்டு தான் சார் நான் எழுந்துப்பேன்.
அதுதாங்க நிதர்சனம் அதுதானே. இப்போதைக்கு வலி இருக்குங்கிறது தான் உண்மை. அதை ஏத்துக்கிறதும் நல்லது. ஆனா இது நிரந்தரமானது அல்ல. நீங்க இத ஏத்துக்கிட்டு உங்களுக்கு என்ன வேணும்? அந்த ஒரு நிம்மதியான ரிலாக்ஸ் அவ்வளவுதான்.
அதை நம்ம பார்க்கணும்.
ஏன்னா, இங்க இருந்து அங்க மாறுற வரைக்கும் அந்த பொறுமையா இருக்கிறதுங்கிறது முக்கியமானது.
ஓகே
அங்க தான் நம்பிக்கை இருக்கு.
Okay sir. எனக்கு இந்த கழுத்தும் ஜாயிண்ட்டும் அந்த நெக்கு ஃபுல்லாவும் இந்த ஷோல்டர் ரைட் சைடும் ஃபுல்லாவே ரொம்ப பெயினா இருக்கும் சார். இது எனக்கு அடிக்கடிக்கு வரும். அதை நான் என்ன ட்ரீட்மெண்ட், ஏன்னா இந்த கையில டாக்டர்கிட்ட போனா ஒர்க் பண்ணாதீங்கன்னு வர என்னால வேற பண்ண முடியாது சார்.
ம்.
எனக்கு எல்லாமே நான் பண்ணி தான் ஆகணும். அந்த சுச்சுவேஷன்ல இருக்கிறதுனால நானும் கொஞ்சம் வலி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பண்றேன். பட் ஆனா நைட்டு படுத்து காலையில எழுந்துக்கிறதுக்குள்ள எனக்கு ரொம்ப பெயினா இருக்கு சார் அது.
கொஞ்சம் சரியாயிடும். கொஞ்சம் பொறுத்துக்கங்க. இத நினைச்சு இது இப்படி இருக்கேன்னு அந்த வேதனைய அதிகப்படுத்திக்க வேண்டாம். அக்செப்ட் பண்றதுல இருக்கிற விஷயமே இதுதான்.
ஓகே சார்,
இன்னும் சரியாகலையேங்கிற எண்ணமும், அந்த சிந்தனையும் வந்துட்டே இருந்துச்சுன்னா, அக்செப்டன்ஸ் நடக்காது.
புரியுது சார்.
அதனால கொஞ்சம் நீங்க அத ஃப்ரீயா விட்டீங்கன்னா தான் ஏத்துக்கும். இத ஏத்துக்கிறது தான் நல்லது.
Okay sir, thank you. Thank you sir.
நல்லது.
பேசலாம்.
குட் ஈவினிங் அண்ணா.
சொல்லுங்க. வணக்கம்.
இப்போ லாஸ்ட்டாக ஒரு 11 டேஸ் கிளாஸ்ல வந்து நான் ரிலேஷன்ஷிப்காக ஜாயின் பண்ணியிருந்தேன். கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற ப்ராப்ளத்துக்காக.
ம்.
அது வந்து யூனிவர்ஸ் கிட்ட சரண்ட் பண்ணிட்டு கொஞ்சம் ஸ்மூத்தாக தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் பிக் டெசிஷன் எடுக்கிற வேண்டிய டைம்ல நான் இருக்கேன்.
ஓகே.
ஆனால் அந்த ப்ராப்ளம் ஓரளவுக்கு நான் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அவர்கிட்ட ஓப்பனாக பேசிட்டேன் என் ஹஸ்பண்ட் கிட்ட.
ஓகே.
ஆனால் வந்து அது புரிஞ்சுக்கிற டைம்ல மறுபடியும் ஸ்டார்டிங்லேருந்து மறுபடியும் ப்ராப்ளம் வர்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
எனக்கு வந்து என்ன டெசிஷன் எடுக்கிறதுனே தெரிய மாட்டேங்குது. ரொம்ப கன்ஃபியூஸாகவே எப்பவுமே இருக்கிற மாதிரி ஒரு பதட்டமான சூழ்நிலை உருவாக்கிட்டே இருக்காங்க.
ஓகே. உங்க கையில எதுவுமே இல்ல இல்லையா இப்போ?
என் கையில எதுவுமே இல்லை. ஆனா எனக்கு என்ன வேணும்ன்றது தெளிவா இருக்கேன்.
என்ன வேணுங்கிறதுல தெளிவா இருக்கீங்கல்ல?
ஆமா,
அப்ப என்ன டிராமா நடந்தாலும் பெருசா கேர் பண்ணாதீங்க.
கேர் பண்ணக்கூடாது.
ஏன்னா ஆமா. சில விஷயங்கள் அப்படிதான் நடக்கும். நாம் எதிர்பார்க்காத விஷயங்கள் உச்சகட்டத்துக்கு நடக்கும். அப்படி உச்சகட்டத்துக்கு நடக்கும்போது கூட நாம அத கொஞ்சம் பெருசா எடுத்துக்காம இருந்தா மட்டும் தான், நமக்கு தேவையான விஷயங்கள் நடக்கிறதுக்கான பாதை வந்து ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா, இந்த மாதிரி நடக்கிறது கூட நமக்கு என்ன வேணுமோ அதுக்கான அடித்தளமா இருக்கலாம். எப்பவுமே எல்லாமே ஸ்மூத்தாவே மூவ் ஆகும்னு சொல்ல முடியாது.
ம்.
சில விஷயங்கள் கொஞ்சம் இப்படி கூட நடக்கலாம். அதனால தான் எல்லாம் நன்மைக்கே. கொஞ்சம் பொறுமையா இருங்க. அந்த ஸ்மூத்னஸ எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. நடக்கிறது நடக்கட்டும். பார்த்து
ஓகேங்க.
பேசலாம்.
சார் வணக்கம் சார். சார் ஒண்ணும் இல்ல, எனக்கு நான் 2-3 கிளாஸ்க்கு முன்னாடி ஒரு நீங்க என்ன பண்ண போறீங்க அடுத்ததுன்றதை ஃபிக்ஸ் பண்ண சொன்னீங்க.
ஆ. ஆ.
இப்போ நான் வந்து எனக்கு ஒரு துணிக்கடை போடணும்ன்றது ஆசைன்றதை நான் ஃபிக்ஸ் பண்ணேன். அந்த டைம்ல மட்டும் தான் மெடிடேஷன் பண்ணேன்.
ம்.
அதுக்கப்புறம் எனக்கு இப்பெல்லாம் அந்த தாட்டும் வர்றதில்லை.
ம்.
அது பண்ணணும், நம்ம விஷுவல் பண்ணணும்னு எனக்கு தோணலை சார்.
ம்.
அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல. எனக்கு அந்த இடம் மட்டும் இல்லை, ஒரு மாதிரி நிசப்தமா தெரியற மாதிரி இருக்கு. ஆனா மனசுக்குள்ள மட்டும் நம்ம நல்லா இருக்க போறோம் அந்த உணர்வு மட்டும் இப்ப அடிக்கடிக்கு அதிகமா வருது சார்.
ஓகே.
அது எதனால தெரியல, அது எப்படி வரும்னு எனக்கு தெரியல.
போதும். ஓகே.
ஆனா ஒரு பிக்சடு நம்ம ஏதோ ஒரு விஷயத்துல நல்லா இருக்க போறோம் அப்படின்ற உணர்வு மட்டும் எனக்கு வருது. ஆனா எப்படி வருவோம், எப்படி பிசினஸ் பண்ண போறோமா என்னன்னு தெரியல சார். அது
அப்பனா உங்களுக்காக ஏதோ ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு பேக்கிரவுண்ட்ல. கொஞ்சம் பொறுமையா இருங்க. கைக்கு வந்து சேரும்.
அதுதான் நானும் திரும்பவும் அதை எப்படி சொல்றது, கஷ்டப்பட்டு நான் விஷுவல் பண்ணவா இல்ல திரும்பவும் நானே நினைவுபடுத்தி பண்ணவா இல்ல எனக்கு தெரியல சார்.
இல்ல.
அது
உங்களுக்கு மனசார அதுல கவனம் செலுத்தணும்னு தோணலன்னா விட்டுருங்க.
பண்ணிட்டேன் சார், தோணல். ம்
அதுக்கு மேல ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம். இப்போ நிம்மதியா இருக்கு. ஏன்னா இப்ப இந்த ஸ்டேட் ஆஃப் மைண்ட் வந்திருக்குன்னா, உங்களோட நம்பிக்கை கொஞ்சம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஸோ இத அப்படியே விட்டுருங்க.
Okay sir.
உங்களுக்கு கண்டிப்பா சீக்கிரம் ஏதாவது விஷயங்கள் நடக்கும். வெயிட் பண்ணலாம்.
Okay sir. இப்ப நான் காலையில எழுந்து நீங்க சொல்ற மாதிரி ஒரு 15 மினிட்ஸ் அமைதியா உடல் அசைவு இல்லாம நான் உட்கார்றேன். இப்ப நான் பண்றது அதுதான் சார்.
ம்.
காலையில உடல் அசைவு இல்லாம 15 மினிட்ஸ் நான் உட்கார்றேன் சார்.
ஓகே.
அதுக்கப்புறம் நம்ம என்ன எப்படி இருந்தா நல்லா இருக்கும் அதை விஷுவல் பண்ணி பாக்குறேன் சார். கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ்.
ஓகே.
அதுக்கப்புறம் ஒரு 10 அப்படியே அமைதியா உட்காந்து ரிலாக்ஸா வேலை பார்க்க. முன்ன பதட்டமா செய்வேன் டைம் ஆயிடுச்சுன்ட்டு. இப்போ அந்த அந்த மனநிலைமை இல்லை சார்.
ஓகே.
இப்போ நான் எது செஞ்சாலுமே ரிலாக்ஸா செய்ய ஆரம்பிச்சிருக்கேன்.
நல்லது. நல்லது.
அதுக்கப்புறம் நைட் நடுவு நடுவு ஞாபகம் வரும்போதெல்லாம் அது நம்ம கடவுள் எவ்வளவு கொடுத்துருக்காருல்ல, அந்த ஒரு உணர்வு மட்டும் நினைச்சு நான் நன்றி மட்டும் தான் சார் சொல்றேன். வேற இது வேணும் அது வேணும்னு நான் கேட்கறது இல்லை சார். இப்போ
போதும், போதும். அதுவே போதும்.
நைட்டு படுக்கும்போது அந்த நாள் என்னென்ன பண்ணணும்னு முடிச்சுட்டு அதுக்கு ஒரு thanks சொல்லிட்டு தான் சார் படுக்கிறேன். இவ்வளவுதான் நான் பண்ற மெடிடேஷனே. இந்த ஒரு 2 வீக்ஸாவே இப்படிதான் சார் நடக்குது.
போதும். இதுதான் நல்லதும் கூட.
Okay sir.
நல்லது.
ஆனா ஒரு புன்முறுவலும் ஒரு சந்தோஷ உணர்வும் மனசுக்குள்ள எனக்கு இருந்துட்டே இருக்கு சார்.
அப்பன்னா நீங்க சரியான பாதையில போயிட்டு இருக்கீங்க. போயிட்டே இருங்க.
Okay sir. Thank you sir.
நன்றி.
Thank you sir.
பேசலாம்.
மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருந்துச்சு சார். இப்ப நான் வந்து எல்லாமே சரண்டர்ன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். இருந்தாலும் எனக்கு வந்து மனசு வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வேவரிங்காவே போயிட்டு இருக்கு.
ஓகே.
ஒரு ஒரு ஸ்டெடியா உட்கார முடியல என்னால.
அது அது பரவாயில்லல்ல. அது அப்படிதான் இருக்கும். எடுத்த உடனேலாம் நம்மளால அந்த அளவுக்கு முழுசா பண்ண முடியாது.
ஆ. சரி சார்.
நீங்க 10, 15 நிமிஷம் பண்ணா கூட போதும் தான்.
Okay sir.
ம். நல்லது.
Thank you. நன்றி சார். நன்றி சார்.
பேசலாம். வணக்கம்.
வணக்கம் சார். சார், நான் லாஸ்ட் டைம் இந்த கிளாஸ் வந்து அட்டன் பண்ணேன்.
ம்.
எனக்கு வந்து அதுல வந்து நல்ல தெளிவு ஒண்ணு எனக்கு இல்ல. ஆனா மறுபடியும் மறுபடியும் எனக்கு கன்ஃபியூஸா இருக்க மாதிரியே இருந்துச்சு.
ம்.
ஆனா இந்த தடவை கிளாஸ் அட்டன் பண்ணும்போது நல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருந்துச்சு சார். இப்ப என்ன பண்றோம் தப்பு, என்ன பண்ணக்கூடாது, நான் எதை திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்றேன், எது என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம பார்க்கணும்.
ஓகே. ஓகே. ஓகே.
அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் சார். எனக்கு வந்து கொஞ்சம் பர்சனலா வீட்ல ஆளுங்கெல்லாம் வந்திருந்ததுனால என்னால ஒரு வாரம் இந்த தியானம் திரும்ப எதுவுமே என்னால பண்ண முடியல.
நல்லது, நல்லது.
ஆனா மைண்ட் எப்படி இருக்குன்னா, எல்லா கமிட்மெண்ட்டும் இருக்கு, எனக்கு பிசினஸும் இப்போதைக்கு இல்லை.
ம்.
ஆனா வந்து என்னோட மைண்ட் வந்து ரிலாக்ஸா இருக்கு.
ம்.
எப்ப பார்த்தாலும் ஒரு டென்ஷன், ப்ரெஷரு, எரிஞ்செரிஞ்சு விழுறது, கோவப்படுறது, இப்படியா இருந்த நானு இப்போ இந்த கிளாஸ் அட்டன் பண்ண பிறகு காமா இருக்கேன்.
ம். ம்.
அப்போ எனக்கு வந்து சில தோன்ற நேரத்துல நான் பிரபஞ்சத்து கூட பேசுறேன். ஆனா இந்த ஒரு வாரமா நான் பேசலன்றது மட்டும் மைண்ட்ல இருந்துட்டே இருக்கு. ஆனா எப்பெல்லாம் அந்த செகண்ட்ல தோணும்போது நான் அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சம் பேசிக்குவேன்.
ம்.
இப்ப நான் உங்ககிட்ட பேசுற மாதிரி நான் பேசிக்குவேன்.
ம்.
ஆனா தனியா நான் உட்கார்ந்து தியானம் பண்ணி தனியா பேசல. இப்போ நேத்தைக்கு நைட்டு வந்துட்டு எனக்கு என்னமோ பேசணும் போல தோணுச்சு. எல்லாரும் உறங்குனதுக்கு அப்புறமா ஒரு 11:30 மணி போல நான் கொஞ்ச நேரம் இருந்தேன்.
ம்.
என்னால ரொம்ப நேரம் இருக்க முடியல. ஆனா கொஞ்ச நேரம் இருந்து அந்த நீங்க கொடுத்த ப்ரேயரை ஒரு தடவை போட்டுட்டு நான் அதுல எனக்கு பேச வேண்டியது மட்டும் பேசணும் சார்.
ஓகே.
இப்போ வந்து நான் மைண்டு ரொம்ப ஃப்ரீயா இருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் சார்.
சந்தோஷம். நல்லது.
Thank you so much sir.
நன்றி.
இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதை உங்களுடைய உறவுகளோடையும் நட்புகளோடையும் பகிர்ந்துக்கங்க. நன்றிகள் கோடி.